இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
O H Bhakti YouTube channel நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ரேவதி ராஜேஷ் கண்ணா. ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அவிட்ட நட்சத்திரம்ங்க. இருபத்தேழு நட்சத்திரத்துலேயே மிக பெருசாக அதிக அளவு கொண்ட நட்சத்திரம் அப்படின்னா அவிட்டம். சிவனுடைய கையில் இருக்கக்கூடிய உடுக்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த உடுக்கு மோ ஓசை எழுப்பக்கூடியது வந்து அவிட்ட நட்சத்திரம். இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருந்தா என்ன இருக்கும் அப்படின்ற பொது என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. அவிட்டம் ஒன்றாம் பாதம். அதாவது அவிட்ட நட்சத்திரத்தோட மிருகம் என்னன்னா சிங்கம். அவிட்டம் ஒன்றாம் பாதத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காங்க அப்படின்னாக்கா தன்னுடைய தரத்தை உயர்த்தத்துக்கு என்னென்ன படிக்கணும், என்னென்ன வேலை செய்யணும் அதெல்லாம் செய்யக்கூடியவங்க. ஒரு அந்தஸ்தில் போய் உட்கார்ந்ததுக்கு அப்புறம்தான் இவங்க தன்னுடைய எனர்ஜி லெவலையே கொஞ்சம் ஸ்லோ பண்ணுவாங்க. தான் உயரத்துக்காக எப்பேற்பட்ட சுயநலத்தையும் ஏற்படுத்தக்கூடியவங்க. ஸோ வந்து பார்த்திங்கனாக்கா அதே நேரத்தில் தன்னுடைய நண்பர்களாக இருக்கட்டும், குடும்ப உறுப்பினர்களாக இருக்கட்டும், அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணக்கூடியவங்க அவிட்டம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க. ஸோ அவிட்டம் ஒன்றாம் பாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்டாக பார்த்திங்கனாக்கா லைஃப் பார்ட்னர்ஸோட அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப கம்மியாக இருக்கிற நட்சத்திர பாதம் அவிட்டம் ஒன்று. அவிட்டம் ரெண்டாம் பாதம் சொத்துக்கள் அதிகமாக வாங்கக்கூடிய நட்சத்திரம் அவிட்டம் ரெண்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு என்ன விஷயம்னா இது காம்பினேஷன்னா சந்திரன் செவ்வாய், செவ்வாய் பூமிக்காரகன், செவ்வாய் சகோதரக்காரகன். இந்த அவிட்டம் ரெண்டில் பிறந்தவங்க சகோதரனை விட்டு பிரிஞ்சு வாழக்கூடிய ஒரு சூழலையோ இல்லைனாக்கா சொத்துக்களில் வந்து இருக்கிற சொத்தை அப்படியே அனாமித்தாவோ இல்லை கோவிலுக்கோ இல்லைன்னா யாருக்காவது தானமாவோ கொடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க. இருந்துச்சு சொத்து, ஊரை விட்டு ஊர் வந்துட்டோம், அங்கேயே விட்டுட்டோம் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து அவிட்டம் ரெண்டாம் பாதம். ஸோ அந்த அவிட்டம் ரெண்டு அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களோட விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து ஃபோக்கஸ் வந்து லேண்டு, பூர்வீக சொத்து இதில் கவனம் செலுத்துனாங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. அதே நேரத்தில் வழக்கு பிரச்சனையை சந்திக்கக்கூடியவங்களும் அவிட்டம் ரெண்டாம் பாதம். அவிட்டம் மூணாம் பாதம். ஸோ இவங்களே எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல ஒரு பிஸ்னஸ்மேன், வீட்லேயும் இருக்கட்டும் ஆஃபீஸ்லேயும் இருக்கட்டும் எந்த இடத்துலையுமே எல்லாரையும் சமமாக பார்க்கக்கூடியவங்க, தேவையில்லாமல் அதிக டென்ஷனை தலையில் போட்டுக்காதவங்க, இருக்கிற இடத்த தனக்கேற்ற சூழ்நிலையாக ஹாப்பியான ஒரு சூழ்நிலையை ரிஸ்க் எடு எடுக்காதவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அவிட்டம் மூணாம் பாதம். போதும், எனக்கு இருக்கிறதே போதும், நான் வச்சு வாழ்ந்துக்கிறேன் அப்படின்வாங்க. ஒரு முயற்சி எடுக்கிறாங்க அப்படின்னாக்கா நாலேஜுக்காக தான் எடுப்பாங்களே தவிர இந்த நகைக்காகவோ பணத்துக்காகவோ ஆசைப்படாதவங்க அவிட்டம் மூணு. அவிட்டம் நாலு இங்கே வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கவுன்சிலிங் பண்ணக்கூடியவங்க, சைக்காட்ரிஸ்ட் டாக்டராக இருக்கக்கூடியவங்க, மனநல நிபுணர். இது இந்த அவிட்டம் நாலு. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்பையாக இருக்கக்கூடியவங்க. அதாவது நம்ம நிறைய படத்தில் பார்த்துருப்போம், ஹீரோவே வந்து டெரரிஸ்டாக போய் இருப்பார். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஸ்பை, ஒற்றர் வேலையில் இருக்கக்கூடியவங்க அவிட்டம் நாலு. அவங்கள கண்டே பிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு நுணுக்கமாக வேலை செய்யக்கூடியவங்க. இல்லைங்க ஸ்பைலெல்லாம் இல்லை அப்படின்னாக்கா ஒரு விஷயம் இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஷுவல் கம்யூனிகேஷன், ஒரு கிராஃபிக்ஸாக இருக்கட்டும், ஒரு பிரம்மாண்டத்தை தெல்ல தெளிவாக கிளியராக பண்ணக்கூடியவங்க அவிட்டம் நாலாம் பாதம். ஆனால் அவங்கள பார்த்தீங்கன்னா ரொம்ப சாந்தமாக, ரொம்ப லீனாக, அவங்க உண்டா இவங்களா இதை பண்ணாங்களா, அவங்க பேர் புகழ் எடுத்த பிறகு தான் தெரிய ஆரம்பிக்கும். இதுதான் இந்த அவிட்டத்துடைய சிறப்பு. அவிட்ட நட்சத்திரம்ன்ற போது பார்த்தீங்கன்னா அதோட மிருகம் வந்து ஆண் சிங்கம். காட்டை ஆளக்கூடியதுன்னு ஒரு இதில் இருந்தாலும் தனக்கு தேவைனாதான் வேட்டையாடும். சிங்கம் வேட்டையாடாதுன்னு எந்த ரூல்லையும் கிடையாது. பெண் சிங்கம் தான் வேட்டையாடி வரோம், இவர் இவர் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க, அதெல்லாம் கிண்டல் எல்லாம் பண்ணிக்கலாம். ஆனால் சிங்கம் தனக்கு தேவை இருந்தாதான் எதிரியை நேருக்கு நேராக நின்று சந்திக்கக்கூடியது அவிட்ட நட்சத்திரம். அந்த சிங்கத்தோட குணங்களை எடுத்து போட்டுக்கோங்க. இது ஆண் சிங்கம். ஸோ இந்த சிங்கம் வந்து என்ன செய்யுமான்னு இதை இந்த ஜியாகிரபிக்கல் சேனல் இதுலலாம் பார்த்தீங்கன்னா அந்த சிங்கம் வந்து ஒரு ஒரு இடத்துக்கு போகுது அப்படின்னா அந்த இடத்த தனக்கா ஆக்கிக்கிற வரைக்கும் அது போராடும். அதே போல தான் அவிட்டம் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் ஷைன் ஆவாங்க. தான் இடத்துல இருக்கிற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பேர் புகழும் எடுக்கிறது ரொம்ப, அதாவது சனியோட வீட்டில் செவ்வாயோட நட்சத்திரம், செவ்வாய் உச்சமடைகிற நட்சத்திரம் அவிட்டம். தான் நட்சத்திரத்துலேயே உச்சமாகிறது செவ்வாய் மட்டும்தான். அப்போ அதிக இருபத்தேழு நட்சத்திரத்துல எனர்ஜெட்டிக்கான நட்சத்திரம் அப்படின்னா அவிட்டம். தான் உடம்பையும் சரி, ஏன்னா ரொம்ப ஜிம்மு, எக்ஸசைஸு, யோகா இதுலலாம் போட வேண்டிய நட்சத்திரம் என்னென்னா மிருகசீடம், சித்திரை, அவிட்டம். இதில் ஒரு பிளானட் இருந்துட்டாலும் இல்லை இல்லை லக்ன புள்ளி நின்றுட்டாலும் இவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும். அதில் அவிட்டம் வந்து பார்த்திங்கன்னா தான் உடம்புக்கு என்ன என்ன சாப்பிட்டா சரியாகும் அது வரைக்கும் தெளிவாக வச்சுருப்பாங்க. சரி, இப்போ இந்த அவிட்டத்துடைய பொது குணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அவிட்ட நட்சத்திரத்தோட அதிபதி யாரு? செவ்வாய் பகவான். அவிட்ட நட்சத்திரத்தோட மிருகம் என்ன? ஆண் சிங்கம். ஸோ அவிட்ட நட்சத்திரத்துடைய அதிதேவதை யாரு அப்படி பார்த்தீங்கன்னா அஷ்ட வசுக்கள். இந்த அஷ்ட வசுக்கள்னா என்னன்னா சிவனை சுத்தி இருக்கக்கூடிய எட்டு நபர்கள். இது சிவனுடைய பாரம்பரியமான பழமையான கோவில்களுக்கு போனீங்கன்னா சிவனுடைய கருவறை இருக்கும். அதை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா முருகர் இருப்பாங்க, லக்ஷ்மி இருப்பாங்க, கூட நிறைய பேர் இருப்பாங்க. இதெல்லாம் அஷ்ட வசுக்கள். அந்த இடத்துல அஷ்டவசுக்களாக சிவனை சிவனை நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நந்திக்கிட்ட பர்மிஷன் வாங்கணும். அதுக்கு அடுத்தது இந்த அஷ்ட வசுக்களை பர்மிஷன் வாங்கினா தான் சிவனையே பார்க்க முடியும்.
ஆனால் இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து நந்தி வழிபாடு பண்ணால் போதும், நந்தி வழிபாடு உண்டு. ஆனால் அஷ்ட வசுக்களை வந்து ஒருத்தர் வசியம் பண்ணிட்டாங்க அப்படின்னா சிவனுடைய தியானமாக இருக்கட்டும், சிவனுடைய அருளாக இருக்கட்டும், சீக்கிரமாக கிடைச்சிடும். விருட்சம் பார்த்தீங்கன்னா வன்னி மரம்ங்க. இந்த வன்னி மரம் நீங்கள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய கோவில்களில், திருக்கொல்லிக்காடில் இருக்கக்கூடிய அக்னீஸ்வரர் கோவிலில் வன்னி மரம் தான் ஸ்தல மரம். திருவொற்றியூரில் இருக்கிற வடிவுடையம்மன் கோயிலுக்குள்ளே போனீங்கன்னா வன்னி மரம் வந்து ஸ்தல மரம். வன்னி மரத்தை தனிப்பட்ட முறையில் பார்க்கும்போது சனியுடைய ஆதிக்கம் நிறைஞ்சது. ஆனால் அவிட்ட நட்சத்திரத்துக்கும், அதாவது ரொம்ப சோர்வாக இருக்காங்க ஒரு நபர், ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்காங்க, இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க வந்து இந்த வன்னி மர நிழல்ல போய் ஒரு ஒன் ஹவர் உட்காந்துட்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த சோர்வு தன்மை படி ரத்தத்தில் இருக்கக்கூடிய சோர்வை நீக்கி எனர்ஜெட்டிக்கை ஏற்படுத்தி கொடுக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிறோன்னா நம்ம கிளைண்ட்ஸ்க்கு சொல்லி அதோட ரிசல்ட் எடுத்துகிட்டு தான் சொல்கிறது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து பீடம் சொல்லி வைப்பாங்க. அந்த பீடத்தோட பிடியில் இருக்கக்கூடிய கட்டை வந்து அவங்களோட ஜென்ம நட்சத்திரத்துக்கு உண்டான விருட்சத்தை தான் வச்சுருப்பாங்க. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம், சோழியில் வந்து அந்த சோழிக்கான மரம், அந்த பலகை இருக்குது பாருங்கள், அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இது வந்து தேக்கு மரம், அடுத்தது வந்து அதில் இருக்கக்கூடிய பொருட்களில் வைக்கிறதுல அவங்கவுங்களோட ஜென்ம நட்சத்திரத்தோடைய மரக்கட்டையை தான் வச்சுருப்பாங்க. இன்னொரு விஷயம் சொல்லணும்னா எல்லார் வீட்லேயும் மரப்பாச்சி பொம்மை இருக்கும். மரப்பாச்சி பொம்மையை உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தோட மரத்தில் செதுக்கி வைங்க. அந்த வீட்டில் செய்வனையோ பில்லி சுனியோ எந்த நெகட்டிவும் இருக்காது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளான விஷயங்கள். ஆனால் வைக்கும் போது அதோட ரிசல்ட் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இவங்க வாழ்க்கையில் சக்ஸஸ் ஏற்படுத்திக்கிறதுக்கும் இம்யூனிட்டி பவர் அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்கள் உடம்போட கிரகத்துக்கிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிள் சாப்பிட்றது சிறப்பாக இருக்கும். அதே போல் தானம் கொடுக்குற பொருள்னு வந்து பார்த்திங்கன்னா முந்திரி. ஸோ முந்திரி தாளித்து போட்டோ இல்லைன்னா முந்திரி சாதமோ ஏதோ ஒன்று, முந்திரி மெயினாக கொஞ்சோண்டு ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்து கூட நீங்கள் யாருக்காவது கொடுக்கலாம், வீட்டில் பிராணிகளுக்கு கொடுக்கலாம், வெளியில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம், பாயசத்தில் தாளித்து கொடுக்கலாம். சிம்பிளான ஒரு விஷயத்தில் இந்த விஷயத்தை சா கொடுக்கும்போது, தானமாக கொடுக்கும்போது முன்வினை கர்மாவை நீக்கி கொடுக்கும். எந்த எதிர்வினையும் உங்களை அண்டாமல் பார்த்து கொடுக்கும். உங்களோட நட்சத்திரத்துக்கு தான் இப்போ பேசிகிட்டு இருக்குது. அந்த நட்சத்திரத்தோட தன்மைகள் பாருங்கள். ஒரு நட்சத்திரத்துக்கு லட்சம் கோடி காரகத்துவம் இருக்குது. லட்சம் கோடி, ஒரு பாவத்துக்கு ஒரு கோடிக்கு மேலே காரகத்துவம் இருக்குது. நம்ம பார்க்குறது என்ன, லக்னம்னா ஜாதகர். இப்போ வந்தாங்கன்னா தொழிலை பற்றி கேட்பாங்க, குழந்தைய பற்றி கேட்குவாங்க, அதை மட்டும். ஆனால் ஒரு குழந்தைன்னு எடுக்கும்போது விந்தணுக்கள் எப்படி இருக்குது, கருமுட்டை எப்படி இருக்குது, கர்ப்பம் தங்குமா, நார்மலாக பெற்றுப்பாங்களா, அதெல்லாம் ஜாதகத்தில் சொல்லலாம். ஆகாத நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மிருகசீட நட்சத்திரமும் உத்தர நட்சத்திரமும் இவங்களுக்கு செட் ஆகாது. ஸோ இவங்களுக்கான வெற்றிக்கான வண்ணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பச்சை வண்ணம் சிறப்பான வெற்றியை தரும். ஸோ இப்போ அவிட்ட நட்சத்திரத்துக்கான கோவில்களை பார்க்கலாம். திருப்பூந்திருத்தி அப்படின்ற ஊரில் இருக்கக்கூடிய புஷ்பவனேஸ்வரர் அவரை வழிபாடு செய்யலாம். அதே போல் திருக்கொள்ளிக்காடில் இருக்கக்கூடிய அக்னிபுரீஸ்வரர் அவரையும் வழிபாடு செய்யலாம். திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய தியாகராஜ பெருமாள் வடிவுடையம்மன் கோவில், அந்த கோவிலில் போயும் வழிபாடு செய்யலாம். திருவாடானை அப்படின்ற ஊரில் இருக்கக்கூடிய ஆதி ரத்தினபுரீஸ்வரர், இந்த கோவில்களுக்கு செல்லும் போது, இன்னும் இருக்குது லட்சக்கணக்கில், ஆனால் மெயினாக இந்த கோவில்களுக்கு செல்லும் போது ஒரு ஜ அவிட்ட நட்சத்திர நபர்களுக்கு நன்மைகள். என்னதான் ஏழரை நாட் சனியாக இருக்கட்டும், என்னதான் அஷ்டம சனியாக இருக்கட்டும், என்னதான் வந்து ஜென்ம குருவாக இருக்கட்டும், ராகு கேது சர்பதோஷமாக இருக்கட்டும், உங்கள் நட்சத்திரத்தை வலிமைப்படுத்தி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதோட வீரியங்கள் ரொம்ப குறைஞ்சிடும். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.